காதலும் சில கேள்விகளும். கேள்வி 3. காதலிக்கிற இருவரில் ஒருவருக்கு மல்டிபிள் பார்ட்னர் வேண்டாம் எனவும் இன்னொருவருக்கு மல்டிபிள் பார்ட்னர் தேவை எனவும் கூறினால் அதை எப்படி அணுகுவது? பிரிந்து விடலாம். உறவில் முரண்பாடு வரலாம். உறவின் தன்மையிலேயே முரண்பாடு வந்தால் உறவுக்கான அடிப்படையே தகர்ந்துவிடும். எனக்கு சில தோழர்கள் தெரியும். சிலரை தோழர்களாக அல்லாமல் தூர இருந்து தெரியும். அதில் சிலர் பாலிகாமி, பாலிஅன்ட்ரி தேர்வு கொண்டவர்களாக தங்களை அறிவித்துக் கொண்டார்கள். இன்றைய சட்டச்சூழலில் அதற்கான சாத்தியம் இல்லாததால் ஓப்பன் ரிலேஷன்ஷிப் என்கிற பெயர் சூட்டிக்கொண்டு பல ஆண்களுடனும் பெண்களுடனும் உறவு வைத்துக் கொள்ளும் தன்மையை பின்பற்றினார்கள். விளைவாக நேர்ந்தவை யாவுமே சிக்கல்கள், சிக்கல்கள், பெரும் பெரும் சிக்கல்கள்தான். பல பெண்களுடன் தொடர்பு கொள்ளும் ஒரு ஆணுடன் இருந்த பெண் ஒருவர் அவனை காதலித்தார். ஆனால் அந்த ஆணோ அடுத்ததாக வேறொரு இணைக்கு நகர்ந்தார். ஆனால் அப்பெண்ணால் அவனை மறக்க முடியவில்லை. எனினும் காதலிக்க எவரும் இல்லை. என்ன செய்வதென அறியாது ஒருவனுடன் பழக ஆரம்பித்தார். அவன் அப்பெண்ணிடம் காதல் சொன்னான். அதற்கு அப்பெண் ஏதும் சொல்லவில்லை. சில மாதங்கள் சென்ற பிறகு அப்பெண் அவனை பொருட்படுத்தவில்லை. ஏனெனில் அவளை காதலித்த ஆண் வேறொரு பெண்ணிடமிருந்து விலகி வந்திருந்தான். திரும்ப அவனுடன் இணைய அப்பெண் முயன்றாள். அப்பெண்ணை காதலித்த ஆணுடன் அவர் கொண்டிருந்த உறவு ரீபவுண்ட் ரிலேஷன்ஷிப்பாக சுருக்கப்பட்டது. இன்னொரு சூழலில் ஓர் ஆண் பல இணைகளுடன் உறவு கொள்ளும் தன்மை பெற்றிருந்தான். அவனை ஒரு பெண்ணுக்கு பிடித்திருந்தது. ஆனால் அவனது கவனத்தை பெற அப்பெண் அவனது பாணிக்கு செல்ல வேண்டும். வேறு வழி இல்லை, சென்றாள். இருவரும் சேர்ந்து பல இணைகளுடன் கலவினர், உறவு கொண்டனர். அந்த ஆணுக்கு அத்தகைய உறவு நிலை விருப்பமாக இருந்தது. அப்பெண்ணுக்கு அது அவளுக்கு பிடித்த ஆணுடன் வாழ்வதற்கான தேவையாக இருந்தது. ஒரு கட்டத்தில் அந்த ஆண் கொஞ்ச நாள் பிரிந்திருக்கலாமே என்று கேட்டான். அந்த பெண்ணுக்கும் வேறு வழி இருக்கவில்லை. காதல் கண்ணை மறைக்க பிரிந்தாள். இன்னொரு பெண், அவர் முற்போக்காக தன்னை முன்னிறுத்திக் கொள்பவர். பல உறவுகளுடன் இருப்பவர். எவரிடமும் நேராகவும் உண்மையாகவும் உறுதியாகவும் நில்லாதவர். ஒருவருடன் இருக்கும்போது இன்னொருவரின் தேவை நினைவுக்கு வந்து ஆர்வம் கிளர்ந்தவுடனே அங்கே அழைத்து பேசுவார். திடீரென ஒரு நாள் வெறுமையாகி ஒருவருக்கு அழைத்து நீ வேணும் என கேட்டு அழுவார். வெளியே முற்போக்கு கம்பீரமும் உள்ளே நிலையற்று அலைபாயும் பாலினத் தேர்வும் அதனால் ஏற்படும் குழப்பமும் அழுத்தமும் என அவர் சிக்கல்களின் தொகுப்பாக மாறினார். பல இணைமணம், இணைமணம் போன்றவை வரலாற்றின் ஒவ்வொரு காலகட்டத்தின் சூழலுக்கும் ஏற்ப உருவாகி வந்து ஒரு இணை மணத்தை அடைந்திருக்கிறோம். மனரீதியான உறவுகளில் வரலாற்றுப்பூர்வ மாற்றங்கள் நேர்ந்ததுக்கு பின் இருக்கும் முக்கிய காரணம் சொத்துடைமைதானே தவிர ஆணோ ஆதிக்கமோ பெண்ணோ அடிமைத்தனமோ இல்லை. சொல்லப்போனால் பலருடன் உறவு கொள்ளும் போக்கு ஆணுக்கு லாபம்தான். குழந்தைக்கான பொறுப்பின்றி சுற்றித் திரியலாம். அவனை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரவும் சொத்துடைமையை குழந்தைக்கு உறுதிப்படுத்தவும் ஓர் இணை மணமுறை உருவாக முக்கிய பங்காற்றியவள் பெண்ணே.
ஆணவ கொலை, வரதட்சணை கொடுமை போன்ற நிலம் தொலைந்த சமூகங்களின் எச்சமிச்ச குற்றச் செயல்பாடுகளை எதிர்க்கவென ஆண் பெண் உறவின் சமூகபூர்வ பரிணாமத்தை சிதைப்பதாகும். அச்சிதைவு நேரடியாக மனம் கொண்டிருக்கும் உயிரியல் முதிர்வை குலைக்கும். ஏனெனில் உயிருக்கு, குறிப்பாக மானுட உயிருக்கு, மேலும் மேலும் தனிமையை நிரப்புகிற சமூகச் சூழல் பற்றி கொண்டு படர உறுதியான நிலையான நீடிக்கும் உறவே தேவை. இன்று இருக்கும் உலகளாவிய நிலையில் மனைவி, குழந்தை, கணவன் என எல்லா உறவுகளும் மார்க்ஸ் குறிப்பிட்டதை போன்று வெறும் பண உறவாக பார்க்கும் அளவுக்கான சுமையை தனிநபர் மீது சமூகம் ஏற்றி வைத்திருக்கிறது. இந்த நிலையில் உறவின்மையே சாலச் சிறந்தது என்கிற இடம் நோக்கி மனம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் எடுக்கப்படும் இத்தகைய முரண் உறவு நிலைகள் வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவதாகவே அமையும். எனவே முரணான உறவு நிலைகள் கொண்டு நடித்து போராடி விளக்க முற்பட்டு பின் தோற்று வெதும்பி போவதற்கு பிரிவது ஆரோக்கியமான விஷயமே. காதலுக்கான மற்றொரு கேள்வியுடனும் அதற்கான பதிலுடனும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.